நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப மகிழ்ச்சியான உற்சாகம் தரக்கூடிய ஒரு தகவல் ஒன்று வெளியாயிருக்கு. அது என்ன தகவல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தலைவரோட வருகிற பிறந்த நாளைக்கு, அதாவது 12/12/2024 அன்று சூப்பர் ஸ்டாருடைய மகா பிளாக்பஸ்டர் படமான தளபதி படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் அந்த தகவல். தலைவரோட ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே, தலைவரோட ஃபேன்ஸ் அப்படின்னு இல்லை, தளபதி படம் வந்து ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களுக்குமே பிடித்து போன ஒரு படம். அந்த படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ணுறது உண்மையிலேயே ஒரு உற்சாகமான மகிழ்ச்சியான விஷயந்தான். தமிழ்நாடு மற்றும் கர்நாடகாவில் இந்த படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. எஸ்எஸ்ஐ ப்ரொடக்ஷன்ஸ் சார்பாக தான் இந்த படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. தளபதி படத்தை டிஜிட்டலாக ரீமாஸ்டர் பண்ணுறதுக்கான வேலைகள்லாம் இப்போ போயிட்டுருக்கு. 12/12 தளபதி படம் ரிலீஸ். தளபதி படத்தை வந்து தியேட்டரில் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்கணும் அப்படிங்கிறது நிறைய பேருடைய ஆசையாக இருக்கும். மூத்த ரசிகர்கள்லாம் கட்டாயமாக பார்த்துருப்பாங்க. பட் என்ன மாதிரி இருக்கிற இன்றைய காலகட்ட ரசிகர்களுக்கு வந்து அந்த வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் இப்போ வந்து தலைவரோட பிறந்த நாள் அன்னைக்கே அப்படி ஒரு காட்சியை செலிப்ரேட் பண்ணுற அளவுக்கு எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதனால் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ண மாட்டீங்க அப்படின்னு தெரியும். ஏன்னா தலைவரோட படத்தை திரையில் காண்றதை விட வேறு என்ன மகிழ்ச்சி நமக்கு இருக்க போகுது. ஸோ எல்லோரும் ரெடியாக இருங்க. தலைவரோட இந்த பிறந்த நாள் வந்து ரொம்பவே ஸ்பெஷலான பிறந்த நாளாக அமைய போகுது.